Virakesari நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளித்திரை சினிமா. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ் சினிமாவை எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பேசக்கூடிய மாதிரி எந்த ஒரு நல்ல படமுமே வரல. ஸோ அதுக்கான காரணம் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டில் என்னென்னலாம் நல்ல படங்கள் வெளிவர இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பொதுவாக தமிழ் சினிமாவோட ரசிகர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே இப்போ மலையாளம் படத்தை தான் ரொம்பவே விரும்பி பார்க்குறாங்க. உதாரணத்துக்கு பிரேமலு, மஞ்சுமேல் பாய்ஸ், ஆவேசம் இந்த மாதிரி படங்களை ரொம்ப ரசிச்சு பார்க்குறாங்க. ஸோ அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஹெண்டில் என்னென்னலாம் படம் வர இருக்குன்னா, காட், ராயன், விடாமுயற்சி, தங்கலான், கங்குவா. வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடித்து வெளிவர இருக்க படம் காட். இந்த படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணுறதுக்கு இருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கு கூட படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த படம் வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெளிவரும்னு படக்குழுவினர்களே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படம் தமிழ் சினிமாவுக்கு ஒரு கம்பேக் கொடுக்குற படமாக அமையுமான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக வந்து ராயன் படம், தனுஷோட ஐம்பதாவது படம். பொதுவாக நடிகர்களை பார்த்தீங்கன்னா ஐம்பதாவது படம் வந்து அவ்வளோ சுலபமாக பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகாது. ஒரு சில லக்கியான நடிகர்களுக்கு மட்டுமே அப்படி அமையும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது படம் மகாராஜா, அதே மாதிரி தலாஜித்தோட மங்காத்தா படம், இந்த மாதிரி ஐம்பதாவது படங்கள் வந்து ஒரு சில நடிகர்களுக்கு மட்டும்தான் வெற்றி படமாக அமையும். அதே மாதிரி இப்போ இருபத்தாறாம் தேதி தான் இந்த படம் வெளிவர இருக்கு, ராயன் படம். இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து பதினாறாம் தேதி, அதாவது வரும் பதினாறாம் தேதி வெளிவர இருக்குது. ஸோ இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்த்தா இது எந்த கதைக்களத்தோட வர இருக்க படமா இருக்கும்னு லைட்டாக நமக்கு ஒரு க்ளூ கிடைக்கும். ஸோ இந்த படத்துலையும் செல்வராகவன், எஸ் ஜே சூர்யா, பிரகாஷ் ராஜ், அபர்ணா இந்த மாதிரி பல பேர் நடிச்சிருக்காங்க. அதுவும் இருக்க ஆர்டிஸ்ட் கூட ரொம்பவே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய நல்ல நல்ல ஆர்டிஸ்ட்டை தான் இந்த கதைக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படமுமே தமிழ் சினிமாவுக்கு கம்பேக் கொடுக்குதான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக தல ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்த்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க விடாமுயற்சி படம்.
இந்த படத்தோட ஸ்டில்ஸ் கூட இப்போ வெளியிட்டிருந்தாங்க.
அதாவது தல அஜித் கன் வச்சிருக்க மாதிரி லுக்கில் பார்க்குற மாதிரி லுக் வைஸாக பார்க்கும்போது அந்த போஸ்டர்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் மாசான லுக்கில் தான் தல அஜித்தும் இருக்காரு. ஸோ இந்த படத்தை வந்து ஆகஸ்ட் ரிலீஸ் பண்ணுறதா பேசியிருக்காங்க படக்குழுவினர்கள். அது போக என்னதான் ஆகஸ்ட்ல இந்த படத்தை முடித்தாலும் இது தீபாவளிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையாவே இருக்குன்னு படக்குழுவினர்கள் பேசிக்கொள்கிறாங்க. ஸோ எது எப்படியா இருந்தாலுமே இந்த படம் இயர் எண்டில் தான் வரப்போகுது. ஸோ இந்த படமும் தமிழ் சினிமாவுக்கு ஒரு கம்பேக் கொடுக்குற படமானு பார்க்கலாம். ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற படம் விக்ரம் நடிச்சு பாரஞ்சித் இயக்கத்தில் வெளிவர போகிற தங்கலான் படம்.
இந்த படத்தோட ட்ரெய்லர் கூட இப்போ ரீசெண்டாக வெளியிட்டிருந்தாங்க.
இந்த ட்ரெய்லரை பார்த்து விக்ரமோட ரசிகர்கள் வந்து ரொம்பவே இந்த படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அவரோட ஆக்டிங்காக இருக்கட்டும், அவரோட அந்த லுக்காக இருக்கட்டும், பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த கதைக்களம் எப்படிப்பட்ட ஒரு கதைக்களம் பார்த்தீங்கன்னா, கோலார் தங்கவேலியில் வேலை செய்கிற தமிழ் மக்களோட லைஃப் ஸ்டோரியை தான் இந்த பாரஞ்சித் படமாக எடுத்திருக்காரு. ஸோ இந்த ஜானரை பார்க்குறப்ப ஒரு புதுவிதமாக தான் இருக்குது. அதுவும் அவர் வந்து அவ்வளோ ரியாலிட்டியாக பண்ணியிருக்காரு. அந்த படத்தில் வர அந்த பிளட் சீன்ஸாக இருக்கட்டும், அந்த வெட்டு குத்து, ஒரு கிளிம்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பை பிடிச்சி அப்படி கழுத்தை அடைப்பாரு, அதெல்லாம் பார்க்குறப்போ பயங்கர கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. ஸோ இந்த படமுமே தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல வரவேற்பை கொடுக்கக்கூடிய ஒரு படமாக அமையும்னு நம்புவோம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற படம் வந்து சிவா இயக்கத்தில் சூர்யா நடித்து வெளிவர இருக்க கங்குவா படம். இந்த படம் ரொம்பவே பேன் இண்டியா மூவியாக வெளிவர இருக்கு. அதுலேயும் அந்த காட்டுற அந்த விஎஃப்எக்ஸ், அந்த பிரம்மாண்ட கதை காலத்தில் தான் இவர் வந்து இந்த படத்தை ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாரு சிவா.
ஸோ ரெண்டு வருஷம் கேப்புக்கு அப்புறமா தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு கம்பேக் கொடுக்க போகிறார் நம்ம சூர்யா.
இந்த படத்தோட ட்ரெய்லரும் வெளியிட்டிருந்தாங்க.
ட்ரெய்லர்லேயே நிறைய விஎஃப்எக்ஸால தான் நிறைய விஷயம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படம் வந்து த்ரீ டி டெக்னாலஜியில் தான் வருது. இந்த படத்தில் சூர்யா வந்து நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கதாகவும் அதுவும் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்ஸில் இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த படம் அக்டோபரில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படமுமே ஒரு மல்டிபிள் லாங்குவேஜில் தான் வெளிவர இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படம் எப்படி இருக்குது, இருக்க போகுதுங்கிறத. அதுவும் சூர்யாவோட நடிப்பாக இருக்கட்டும், சிவாவோட இயக்கமாக இருக்கட்டும், இவ்வளோ நாளாக ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ணுற மாதிரி படங்கள் எடுத்துகிட்டு இருந்த சிவா இப்போ வந்து ஒரு ஹிஸ்ட்ரிக்கலான ஸ்டோரியை கிரியேட் பண்ணியிருக்காரு. இவரோட அந்த புது முயற்சிக்கு நம்ம பார்க்கலாம் இந்த படம் எப்படி வருதுங்கிறத. இந்த படமுமே தமிழ் சினிமாவை காப்பாற்றுறதுக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்க போகுது. ஸோ அவ்வளோதான் மக்களே, இந்த வாரம் வெள்ளித்திரை சினிமாவில் நம்ம எதை பற்றி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியில் வர இருக்க அப்கமிங் மூவிஸ் பற்றி தான் பார்த்தோம். ஸோ அடுத்த வெள்ளித்திரை சினிமா எபிசோடில் இனி வார அப்டேட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்கள் நம்ம virakesari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.